நான் ரொம்ப நேரம் அங்கே இருந்தேன். எனக்கு முன்னாடி வந்தவங்க நிற்கிறாங்க. ஓ ஸ்னேக், ஓ அங்கே பாருங்க பாம்பு.
கிராஸ் ஆட்டுது.
வண்டி இங்கே வேற விட்டுட்டுனா இது வந்து மாசுல வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நேரம் அங்கே இருந்தேன். எனக்கு முன்னாடி வந்தவங்க நிற்கிறாங்க. ஓ ஸ்னேக், ஓ அங்கே பாருங்க பாம்பு. வண்டியை சாத்திட்டேன், பாம்பு பார்த்துட்டு வந்து. ஐயோ நோ ப்ராப்ளம், நோ ப்ராப்ளம். ஒன்றும் பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி சாஞ்சு ஒன்றும் ஆகல. பாம்பை பார்த்து வண்டியை சாத்தவன் நான் தான். வண்டிக்கு ஏதாவது அடியா ஒண்ணுமே தெரியல. உங்களுக்காக வண்டிக்கு ஏதாவது அடியா அப்படி சாஞ்சு எதுவும் ஆகலையா? வண்டி மொத்தமாக படுக்க போட்டேங்க. வண்டிக்கு எதுவும் ஆகல. இல்லை இல்லை, அவத்த பாம்பு போச்சு.
பாம்பு போச்சா?
பாம்பு பார்த்து ஸ்லிப் ஆயிடுச்சு அவத்த.
உங்களுக்கு ஒண்ணும் இல்லைல்ல?
ஒண்ணுமே இல்லை. அப்படி இல்லை, நிறுத்திட்டேன்.
நான் தண்ணி
வண்டி நிறுத்தி தான் சாஞ்சிச்சு.
அளவா ஓட்டு.
இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரியா? பார்த்து பயந்துற சார் முதல்ல கொஞ்சம் மிளகா.
இந்த வீடியோவில் கொஞ்சம் ஆடியோ ப்ராப்ளம் இருக்கும் வண்டி ரன்னிங் ஆகும்போது, அதனால் கொஞ்சம் வாய்ஸ் ஓவர் தான் பண்ணியிருப்பேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாம்பு பார்த்து கீழே விழுந்த கதை தான். அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் அடிகள் இல்லை. என்ன ஒரு பம்பரில் லைட்டாக ஸ்க்ராச்சஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பின்னாடி அந்த வண்டி கவர் இருக்கு இல்லைங்களா, அந்த ரோல் பண்ணுறது, அதில் கொஞ்சம் லைட்டாக வந்து பெண்ட் ஆகிருக்கு. அப்புறம் இண்டிகேட்டர் லைட்டாக வளைஞ்சிருக்கு. இது மட்டும்தான். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இந்த ஒரு நான் இன்னொரு வேறு டிவைஸில் எடுக்கிறதுனால தான் இந்த ஆடியோ ப்ராப்ளம். இதே என்னோட ரெட்மி K20 எடுத்திருந்தேன்னா இந்த ஒரு பிரச்சனை இருந்திருக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகும்போது கேர்ஃபுல்லாக போங்க. நான் வந்து திரும்பி வீடியோ எடுக்க பார்த்து தான் அப்படி ஆயிடுச்சு. இங்கே ஒரு கோயில் இருக்குது பாருங்கள், என்ன கோயிலுங்கிறது தெரில, அப்படி பேர் தெரிஞ்சு நான் மென்ஷன் பண்ணுறேன். அப்படியே கிட்டத்தட்ட வந்து நம்ம மேலே வந்துட்டோம். கிட்டத்தட்ட 70 ஹேர்பின் பெண்டை வந்து தாண்டிட்டோம்னு கூட சொல்லலாம் கொல்லிமலையில். இது நான் போடுற 3வது பார்ட்டு. ஃபஸ்ட்டு 2 பார்ட்டு பார்க்காதவங்க 108 லிங்கம் கோயிலுக்கும், அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு பார்ட்டும் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த ஒரு பார்ட்டு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. நல்லா இருக்குங்க, செம்மையான ஒரு பிளேஸுங்க, சூப்பராக இருக்குது. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. வண்டிக்கு தான் என்ன அடிபட்டுருச்சு, அது ஒன்று தான் பிரச்சனை. கிட்டத்தட்ட ஒரு 4.5 அடி பாம்பு இருக்கும்னு நினைக்கிறேன். 4.5 to 5 ஓட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த வளைஞ்சு வளைஞ்சு ஓட்டுற ஃபீலு வேறு லெவலுங்க. கொல்லி ஹில்ஸ் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்ட வேண்டிய ஒரு இடமும் கூட. ஏன்னா 70 ஹேர்பின் பெண்ட்ஸ் இருக்குது. இங்கே நிறுத்தி செக் பண்ணலாம் அப்படின்னு நினச்சாலும் எதனாச்சும் பாம்பு வந்துருக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருந்துகிட்டே இருக்குது. அது ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா பாருங்கள் புத்துலாம் இருக்குது. அதனால தான் இங்கே ஃபாரஸ்ட் ஏரியாஸ் பொறுத்த வரைக்கும் என்ன அனிமல் எப்போ வரும்னு யாருக்கும் தெரியாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக போயிட்டே இருக்கீங்களா, போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நிற்கவே நிற்காம போயிட்டே இருக்கணும். ஃபாரஸ்ட் ஏரியாஸ் பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனை. எந்த இடத்துல என்ன வரும்னு தெரியவே தெரியாது. எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க அந்த ஒரு இடம். எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அவ்வளோ நேச்சர், அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குங்க. ஓகே, சம்திங் வந்து கொஞ்சம் சிட்டி ஏரியா மாதிரி கடைகள்லாம் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல நினச்சிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகிறதா இருந்தாலும் வாங்கிட்டு போகலாம். இல்லைன்னா நினச்சிட்டு மெட்டீரியல் வாங்கிட்டு போகிறதா இருந்தாலும் வாங்கிட்டு போகலாம். இங்கே நல்லா இருக்குது. இந்த ஒரு இடம் வந்து வண்டியில் நிறைய நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த ஏரியாவில் நம்ம இப்போ போகிறது வந்து இப்படி போயும் போகலாம். இந்த வழியாக போனோம்னா மாசிலா அருவிக்கு போகலாம். அது இல்லாமல் இந்த ஆண்டந்து போகிற வழி வந்து நான் போகும்போது ரூட்டு தெரியல. இந்த வழியில் போனால் மாசிலா அருவிக்கும் போகலாம். அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து ஆகாயகங்கைக்கும் போகலாம். அது இல்லாமல் அந்தாண்ட சேலம் போகிறதுக்கு இன்னொரு ரூட்டும் இருக்குங்கிறாங்க. நான் நாமக்கல் வழி போய் போகிறதுக்கு இந்த ரூட்டில் பொறுத்த வரைக்கும் நான் இந்த என்ன ரூட்னே தெரியாமல் சோலோவாக போனதுனால என்ன ரூட்னே தெரியல. மேப்லாம் சரி அங்கே அப்பப்போ நெட்வொர்க் ப்ராப்ளங்கிறதுனால அந்த பர்டிகுலர் லொக்கேஷனுக்கு போகிறதுங்கிறது பெரிய விஷயமா இருந்துச்சு. சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்னு போனேன். எனக்கெல்லாம் ஷாக்கிங்காக இருந்துச்சு மேலே போக போக, என்னடா இவங்கெல்லாம் இப்படி இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க, ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்னால் என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நான் நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். போக போக ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்ட வேண்டியது. இங்கே எல்லாமே பென்ஸ் தான், முக்கால்வாசி 90% பென்ஸ், அதிகமான ஏர்பன் பென்ஸ் கொண்ட கொல்லி ஹில்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் பார்க்குற ஏரியா வந்து நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு. இங்கே வந்து ஆட்களும் இருந்தாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருங்கள், மேலெல்லாம் படுத்துட்டு இருக்காங்க. இந்த வியூ பாயிண்ட் ரசிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஒரு இடமும் சூப்பராக இருக்குது. ஆனால் இது அந்தளவுக்கு ஹைட் இல்லை, ஆனால் சூப்பரான லொக்கேஷன் சொல்லலாம். இப்போ நம்ம என்ட்ரு ஆகிறது கொல்லி ஹில்ஸோட சூப்பரான ஒரு இடம்னு சொல்லலாம். இந்த இடத்துல அந்த ஃபுல்லாகவே இருட்டாக இருக்கும். சூப்பரான ஒரு இடம், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு இடம்னு கூட சொல்லலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபுல்லாக இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். மரம்லாம் அப்படியே மூடிட்டு இருக்கும். சூப்பராக இருக்குது. அந்த ஒரு குளிர்ச்சி செம்மையாக இருக்குது. அந்த ஒரு ஃபீலே தனி தான். ரொம்ப சில்னஸாக இருந்துச்சு இந்த ஒரு இடத்துல. இதுக்கப்புறம் கீழே போனோம்னா நம்ம கீழே இறங்க வேண்டியதாக தான் இருக்குது. நான் தெரியாமல் இறங்கிட்டு இருக்கேன். இன்னொரு ரூட்டு, இது இன்னொரு நாமக்கல் போய் ஜாயிண்ட் ஆகிற இடமா இருக்குது. அது இன்னொரு ரூட்டு கூட. அதுக்கப்புறம் நான் வந்து அங்கேருந்து போயிட்டு நான் திரும்பி வளைஞ்சு வந்துட்டேன். வளைஞ்சு வந்து அங்கே வந்து பசங்க வந்து இந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு
இதுக்கப்புறம் இங்கே அவ்வளோதான் நடக்குது. இதுக்கப்புறம் கீழே குழியில் இறங்கிட்டே தான் இருக்கும். செம்மையான ஒரு இடம். பசங்க இது பண்ணிட்டு அப்படின்னு பாருங்க. அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. சொல்லுங்க, நான் சரியாக வீடியோ எடுக்கல.
அவங்ககிட்ட சார்ஜ் கேபிள் இருக்கான்னு கேட்டேன். ஏன்னா என் ஃபோனில் சார்ஜ் காலியாயிடுச்சுல, அதனால் சார்ஜிங் USB Type-C cable இருக்கான்னு கேட்டேன். இருக்குதுன்னு சொன்னாங்க. அவங்களோட பேசிக்கிட்டே அவங்க வந்து ஸ்டண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்கூட்டி டியோவா அது என்ன ஸ்கூட்டிங்கிறது தெரியல, அந்த ஸ்கூட்டியை வச்சு ஸ்டன் பண்ணிட்டு இருந்தாங்க, ஃபன் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் அவங்ககிட்ட சார்ஜிங் கேபிள் வச்சு என்னோடய ரெட்மி K20 வாங்கி சார்ஜ் போட்டேன். ஏன்னா அதில் தான் வீடியோவை எடுக்க முடியும். அடுத்த ஒரு வீடியோ வர்றது வேறு லெவலில் இருக்கும். அந்த இதில் தான் எடுக்க போகிறேன். வீடியோ எடுத்துக்கிட்டு செமையாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க பசங்க. சரி அவங்களோடய நானும் ஜாயின் பண்ணிட்டேன். அவங்களோடய வந்து அவங்களுக்கு ரூட்லாம் தெரியும்னு சொன்னாங்க. அவங்களோடய நானும் திரும்பியும் கிளம்புனோம்.
நான் அந்த கேபிள் விட்டு வந்துட்டேன். இந்த வீங்கிட்ட அந்த கேபிள் இருந்துச்சு, என்கிட்ட வாங்கி சார்ஜ் போட்டிருக்கேன்.
இங்கே கிளம்பியாச்சு. இப்போ அவங்களோட தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இப்போ வந்து எங்கெங்கே போகிறோன்னா மாசிலா அருவிக்கும் அது மட்டும் இல்லாமல் ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி, ரெண்டு நீர்வீழ்ச்சியும் போகலான்னு போயிட்டுருக்கோம். சூப்பரான ஒரு பிளேஸுங்க. இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அதனால் இங்கே வந்து நிறுத்தலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். இந்த ஒரு வியூ பாயிண்ட் வந்து பைக் நிறுத்தி ஃபோட்டோஸ், நாங்களாம் செல்ஃபி ஃபோட்டோஸ்லாம் நிறையவே எடுத்துக்கிட்டோம்.
இது வந்து பாருங்க எப்படி இருக்குது.
எங்கடா
ஒரு இடம் செமையாக இருக்கு.
இவங்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு பார்த்தேன்.
உன் பேர்
என் பேர் கவின்.
கவின். என்ன ஊர்?
பரவக்கடை.
பரவக்கடை. மெயினான ஏரியா
சேலம்.
சேலம் தான்.
சேலம் வாழப்பாடி.
Super super. Next meeting. உங்கள் பேர்?
அப்படியே சொல்லவா?
No problem.
Vasudevan.
Vasudevan. நீங்கள்?
Salem.
அதே இவங்க ஊர் எல்லாம் ஒரே ஊர் தானா?
பரவக்காடு.
நீங்கள்?
என் பேர் மதன்.
மதன். சூப்பர். உங்களோட பேர்?
ஆ கிருஷ்ணா சூப்பர். காட்டு பண்ணிலப்பா, நார்மல் வளர்க்குற பண்ணின்னு நினைக்கிறேன்.
அந்த மங்களபுரம். ஏய், இது காட்டு பண்ணியா?
ஏய் இது காட்டு பண்ணிலப்பா, நார்மல் பண்ணிப்பா.
இது காட்டு பண்ணியா இல்ல, காட்டு பண்ணி இங்க முட்டிட்டு இருக்க கிராஸ் ஆட்டுது.
அது காட்டு பண்ணியா ஊட்டு பண்ணியா போன.
அடுத்தது இங்கேருந்து கிளம்பணும் மாசிலா அருவிக்கு போகலான்னு. போகிற வழியில் கொஞ்சம் மேடாக ஒரு திட்டு மாதிரி இருந்துச்சு. இருக்கிறதுலே ஹையரான ஒரு மேடாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு மேலே ஏறி பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
சும்மா விட்டு பார்க்கலாம். அப்படி போயிட்டு இருக்கேன், விட்டு பார்த்துட்டு வரேன். அப்படி இங்கே வேற விட்டுட்டுனா ஓகே. பள்ளத்தாக்களை விட்டுக்கிறேன் நான் வந்து பள்ளத்தாக்களை விட்டுக்கிறேன். போங்க, இருடா இருடா இருடா. பள்ளத்தாக்களை இறக்கி விட்டேன். இந்தாண்ட ஒண்ணு மேல கிரஷர் பாறை தான் நடக்குது, பாறை தான் நடக்குது. அங்க போய் பார்க்கலாமாங்களா? மேல அந்தாண்ட ஒண்ணு மேல இறக்கம். ஒண்ணுமே இல்லை, இதுதான் ஹைட்டா நடக்குது. இங்க ஒண்ணுமே இல்லைங்க, வெறும் குவாரி தான்.
இந்த மேலே வெறும் குவாரி தான், வெறும் குவாரி மட்டும் தான். அதான் வழி எதுவும் இல்லை. அவ்வளோ.
இந்த வழியில் வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஜல்லி ரோடு தான். இந்த வழியில் வரதை அவாய்ட் பண்ணுங்கள், அந்த ரோட்டில் போயிருங்க. ரொம்ப ஒரு நல்ல ஒரு வழின்னு கூட சொல்லலாம். ரோடு அந்த ரோடு நல்லாயிருக்கு. இப்போ தான் ஜல்லி கொட்டி ரோடு போடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே ஜல்லி தான். ஆஃப் ரோடு கணக்காக ஆஃப் ரோடுக்கு மேலேயே இருக்கும் ஜல்லி போட்டிருந்தா உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறாங்க, தானே நெல் போட்டு பண்ணுறாங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது.
என்ன கேட்கலாம்?
ஓகே, இதுதான் மாசிலா அருவி. இந்த ஒரு அருவிக்கிட்டையும் வந்தாச்சு. இந்த ரோட்டில் இல்லாமல் ரோடெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கே வந்து டூரிஸ்டர்ஸ் வந்து அதிகமாக விசிட் பண்ணி பார்க்குறாங்க. தண்ணி போயிட்டே இருக்கு பாருங்கள். ஏன்னா இதுலேருந்து தான் ஃபுல்லாக தண்ணியெல்லாம் போயிட்டுருக்கு கீழே போகிறது. இங்கேருந்து போய் தான் எங்கே மிக்ஸ் ஆகுதுன்னு தெரியல. சைடில் போயிட்டே இருக்கு பாருங்கள் ஓடையில். மாசிலா அருவியோட ஒரு ஜாயிண்ட்டுன்னு கூட சொல்லலாம் அது. இங்கேருந்து வர தண்ணி இங்கே தான். இங்கே நிறைய டூரிஸ்டர்ஸ் இருக்காங்க.
இது வந்து மாசிலா அருவி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கீழே போகல நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா அங்கே போகிறோம். இங்கே ஆகாய கங்கை ஒரு நீர்வீழ்ச்சி. ஓகே, ஆடியோ வந்து இந்த மொபைலில் எப்படி இருக்குங்கிறது தெரியும். அதில் இங்கே ஒரு கோயில் இருக்குது. நான் கோயில் தெரியல, தான் வேலை பண்ண வந்துட்டு இந்த கோயிலும் அங்கங்கே அங்கங்கே எட்டு ரோடை பிரிச்சு வச்சுருக்காங்க. குச்சி பழங்க போட்டிருக்காங்க. தண்ணிக்கு பஞ்சம் இல்லைங்க, ஃபால்ஸ் ஓடிக்கிட்டாரு. எட்டுக்கை அம்மன் கோவில் இந்த எட்டுக்கை அம்மன் கோவில்.
ஒரு முத்துப்பேரியம்மன் கோயில். நிறைய வண்டி இருக்குது பாருங்க. இதுதான் அந்த கோயிலா அப்படிங்கிறது தெரியல.
ஓகே, நம்ம இப்போ வந்து ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இதுக்கு மேலே வந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நான் வந்து அங்கே போகிறத வந்து சூப்பராக செம்மையாக காட்டுறேன். ஏன்னா ரெட்மி மொபைல் ரெட்மி K20யில் சார்ஜ் ஃபுல்லாக போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு அது வந்து சூப்பரான வியூஸ்லாம் பயங்கரமாக காமிக்க போகிறேன். வெயிட் அண்ட் see. Next ஒரு பார்ட்டில் சந்திப்போம். இந்த ஒரு பார்ட்டு ரொம்ப சிம்பிளாக தான் இருந்திருக்கும். ஆடியோ இல்லாததுனால நான் வாய்ஸ் ஓவர் தான் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு பார்ட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு பார்ட்டு கண்டிப்பாக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஆடியோ தான், ஒரிஜினல் ஆடியோ வரும். Wait and see. Okay, இந்த ஒரு கோயில் தான் அரபலீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு கோயில் வரவங்க விசிட் பண்ணுறவங்க கோயிலை விசிட் பண்ணுங்கள். இங்கே நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வராங்க. அது இல்லாமல் அந்த ஆகாயகங்கை வாட்டர் ஃபால்ஸுக்கு வராங்க. கீழே ஆகாயகங்கை வாட்டர் ஃபால்ஸுக்கெல்லாம் அலோவ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு என்னங்கிறத சொல்கிறேன். இதோட இந்த ஒரு பார்ட் கம்ப்ளீட் ஆகுது.
ம் முதல்ல.
நெக்ஸ்ட் ஒரு பார்ட்டில் என்னென்னங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுப்பீங்க. ஒரு ப்ரோமோ மாதிரி பின்னாடி வரும். Wait and see. என்னென்னலாம் ஃபீச்சர்ஸ் வந்து கேட்குறாங்க, எப்படிலாம் போகணும் அப்படிங்கிறது எல்லாமே அடுத்த ஒரு பார்ட்டில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.